மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில மீண்டும் ஒரு உயிரிழப்பு பதிவாக இருக்கிறது. ஒரு தாயும் அவருடைய சிசுவும் நேற்றைய நாள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வைத்தியசாலையினுடைய அசமந்த போக்கு என்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. இது பற்றி இருக்கிற முழுமையான விஷயத்தையும் அதே வைத்தியசாலையில கடந்த நாட்களில் உயிரிழந்த இளம் தாய் சிந்துஜா அவர்களுடைய மரண விசாரணை என்பது நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு சம்பவங்கள் தொடர்பாக இப்ப வரைக்கும் இந்த காணொலியை பதிவு செய்கின்ற இந்த நிமிடம் வரைக்கும் நான் அறிந்த விஷயங்களையும் அதே தருணத்துல மன்னார் வைத்தியசாலை சார்பாக மக்களால் முன்வைக்கப்படுகிற சில குற்றச்சாட்டுகள் தொடர்பாகவும் இந்த காணொலியில நான் சொல்ல இருக்கின்றேன். இப்பதான் முதல் முறை என்னுடைய காணொலியை பாக்குறீங்களா இருந்தா என்னுடைய பேர் Kayal baskaran. இப்ப நாங்க வீடியோக்குள்ள போகலாம். மன்னார் வைத்தியசாலையை நேற்று நாள் அவதானித்தவர்களுக்கு தெரியும், மக்களுடைய எதிர்ப்பு குரல் வைத்தியசாலைக்கு எதிராக இருந்திருக்கும். இதற்கு முக்கியமான காரணம் அங்கு ஒரு தாயும் ஒரு சிசுவும் பலியாகி இருக்கிறார்கள். இருபத்தி எட்டு வயதான வனஜா பிரசவத்துக்காக மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாராம். அனுமதிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறது. மூச்சு திணறல் வந்ததும் உடனடியாக சிசேரியன் செய்ய சொல்லி அந்த தாய் கோரிக்கையை முன்வைத்ததாகவும் அந்த கோரிக்கை காதுல வாங்காம நார்மல் டெலிவரிக்கு முயற்சி செய்ததாகவும் அந்த முயற்சி தான் அவருடைய உயிரிழப்புக்கு காரணம் என்று குடும்பத்தினர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டை விட மிக மோசமான ஒரு செயற்பாடு, உயிரிழந்து பல மணி நேரம் ஆனதுக்கு பிற்பாடும் அவர் இறந்த செய்தியை குடும்ப உறுப்பினர்களுக்கு சொல்லவில்லை. மிக நீண்ட இழுத்தடிப்புக்கு பிற்பாடு ஏதோ உள்ளுக்குள்ள மருத்துவமனையில மிக தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்படுவது போல சில நடவடிக்கைகள் இடம்பெற்றதாகவும் அங்கிருந்தவர்கள் மூலமாக அறிய முடிந்தது. இறந்ததுக்கு பிற்பாடு பல மணி நேரம் சொல்லாம அதுக்கு பிறகு வந்து சொல்லியிருக்கிறார்கள். சொன்னதுக்கு பிறகு கூட இறந்தவருடைய உடலை பார்க்க விடாம தடுத்து வைத்திருந்ததாகவும் மற்றும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள் இப்படி அடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிற நேரத்துல காணொலிகளை அவதானித்தவர்களுக்கு தெரிந்திருக்கும், அந்த தாய் அழுவாங்க, என்னுடைய மகளுக்கு உங்களால முடியலாட்டி நீங்க சொல்லி இருக்கலாம், இல்லாட்டி யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு ஏத்தி இருக்கலாம், ஏத்தி இருந்தா உயிர் பிழைச்சிருப்பாங்க என்ற அளவுக்கு அவர்களுடைய குரல் என்பது அந்த வைத்தியசாலையில எழுந்திருந்தது. அந்த குரலுக்கு கண்டிப்பாக வைத்தியசாலை தரப்பு என்பது பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தமும் கட்டாயம் வைத்தியசாலையினுடைய தரப்புக்கு இருக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக மன்னார் வைத்தியசாலை மீதான குற்றச்சாட்டுகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த சம்பவம் என்பது இதற்கு முன்பாக இடம்பெற்ற சிந்துஜா அவர்களுடைய மரணத்துக்கு மிகப்பெரிய ஆதாரத்தை திரட்டுவது போலவும் இந்த செயற்பாடு இப்ப வரைக்கும் மாறாம ஒரே மாதிரி தான் மன்னார் வைத்தியசாலையில இருக்குது அப்படி என்பதை வலுவாக சொல்லுகின்ற வகையில் தான் வனஜா அவருடைய இறப்பு இருந்திருக்கிறது. சிந்துஜா அவருடைய இறப்பு எடுத்துக்கொண்டால் குருதிப்போக்கு காரணமாக இதே மருத்துவமனையில அசட்டை ஈனம் காரணமாக சரியான முறையில் அவருக்கு மருத்துவ சிகிச்சை வழங்கப்படாததான் அவருடைய உயிரிழப்புக்கு காரணம் என்று குடும்ப உறுப்பினர்களும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இப்ப விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த விசாரணை முன்னெடுக்கப்படுகின்ற நேரத்தில் நேற்றைய நாளை பொறுத்தவரையில் நீதிமன்றத்துக்கு இது வழக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த வழக்கு என்பது ஏற்கனவே மடுவலயத்திற்குட்பட்ட போலீசார் தான் விசாரணை நடத்தியிருந்தார்கள். இப்போது இது மன்னார் போலீசாருக்கு மாற்றப்பட்டிருப்பதாகவும் ஆனால் மாற்றி ஒரு சில காலங்கள் தான் ஆவதாக நீதிமன்றத்தில் மன்னார் மாவட்டத்தினுடைய போலீசார் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது மந்த கதியில இடம்பெற்று வருவதாக நீதிமன்றத்தில் குறித்த தரப்பின் மூலமாக ஆஜராகி இருக்கின்ற சட்டத்தரணி சொல்லியிருக்கிறாங்க. எனவே சிந்துஜா அவருடைய வழக்கை உடனடியாக துரிதப்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றத்தில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதி ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றார். ஒரு வார காலத்துக்குள்ள இந்த இறப்பு சம்பந்தமான விசாரணை சரியான முறையில மேற்கொள்ளப்பட்டு விசாரணை அறிக்கை என்பது மன்றில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பது இப்போது உரிய தரப்புக்கு, அதாவது போலீசாருக்கு நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிற உத்தரவு. டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி மீண்டும் சிந்துஜா அவருடைய வழக்கு என்பது நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்போகிறது. சரியான முறையில் விசாரணை என்பது முன்னெடுக்கப்பட வேண்டியிருக்கின்றது. இந்த சம்பவம் என்பது அரங்கேறி இருக்கின்ற அதே தருணத்துல தான் அது மறக்க கூட இல்லை. அந்த சம்பவத்துக்கான நீதி கூட கிடைக்காத நிலையில் தான் அடுத்த சம்பவம் பதிவாக இருக்கிறது. சிந்துஜாவுடைய விடயத்தை பொறுத்தவரையிலும் மருத்துவமனையில் இருக்கின்ற ஒரு சிலருக்கான தற்காலிக பணியிடை நீக்கம் எல்லாம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் விசாரணைகள் சரியாக முன்னெடுக்கப்பட்டிருக்குமாக இருந்தால், இல்லாவிட்டால் மீண்டும் அந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யப்பட்டிருக்குமாக இருந்தால் இந்த ஒரு உயிரிழப்பு பதிவாவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. எனவே மக்கள் இப்ப கோரிக்கை முன்வைப்பது உடனடியாக அங்கு இருக்கின்ற மருத்துவர்கள் மாற்றப்பட வேண்டும், சரியான விசாரணை என்பது முன்வைக்க வேண்டும். இதே நேரத்தில் மன்னாரில் இருக்கின்ற மருத்துவமனைக்கு போயிட்டு வருகின்ற பல மக்கள் சொல்கின்ற குற்றச்சாட்டு, அதுவும் இந்த பிரசவ அறை தொடர்பாக அவர்கள் சொன்ன விஷயம், பிரசவ அறையில பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் பணி நேரத்துல தொலைபேசி பயன்படுத்துகின்றார்கள், அதிகமாக நாடகம் பார்க்கிறாங்க. அதுவும் முக்கியமாக அந்த பிரசவ அறைக்குள்ள நாய் வந்து நின்றா கூட அதை கலைக்கிறாங்க இல்ல கவனிக்கிறாங்க இல்ல அந்த ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார்கள். அதே நேரம் ஒருவேளை மன்னார் வைத்தியசாலையில இதெல்லாம் அவதானிக்கிறதால மன்னார் வைத்தியசாலையில ஒருவேளை பணியாளர் பற்றாக்குறை நிகழ்கின்றதோ தெரியவில்லை. அதனால் ஒருவேளை சரியான முறையில மக்களுக்கு சிகிச்சை வழங்க முடியாத ஒரு துப்பாக்கி நிலையை மன்னார் வைத்தியசாலை சந்திக்கின்றதா என்ற ஒரு கேள்வியும், மன்னார் வைத்தியசாலையில சிகிச்சைக்காக வருகின்ற நோயாளிகள், இந்த ஸ்ட்ரெச்சர்ல வச்சு தள்ளிட்டு போற நோயாளிகள் எல்லாம் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தள்ளி கொண்டு போவதையும் அவதானிக்க முடிந்தது. முந்தைய ஒரு காலத்துல அதே மன்னார் வைத்தியசாலையில யாராவது வந்தாங்களா இருந்தா அவங்கள வீல் சேர்ல வச்சு தள்ளிட்டு போகணுமாக இருந்தால் அங்க இருக்கிற ஊழியர்கள் தான் அதை செய்வாங்க. ஒருவேளை இப்ப விதிமுறைகள் ஏதும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கிறது. அதே போல மன்னார் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக வருகின்றவர்களுக்கு வெளியில போய் மருந்து வாங்கிட்டு வர்றதுக்காக அதிகமாக எழுதி கொடுக்கிறார்கள். முதல்லாம் ஒரு சில விஷயங்கள்ல இருந்தது, ஆனா இப்ப அதிகமாக வெளியில போய் வாங்கிட்டு வாங்கன்னு எழுதி கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள், சாதாரணமாக சேலை நேத்துறதுக்காக போடக்கூடிய பெண்டேஜை கூட போய் வெளியில வேண்டிட்டு வாங்கன்னு சொல்லி எழுதி கொடுக்கக்கூடிய செயற்பாடு என்பது இடம்பெறுகின்றது. ஒருவேளை மன்னார் வைத்தியசாலையில மருந்து பற்றாக்குறையும் நிகழ்கின்றதோ, ஒருவேளை மருந்து பற்றாக்குறை நிகழ்ந்தால் ஏன் சரியான முறையில மருந்து பற்றாக்குறை நிகழ்கின்றது என்று சொல்லி சுகாதாரத்துறையிடமிருந்து அமைச்சரிடமிருந்து தேவையான மருந்துகளை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நாடும் தள்ளப்பட்டிருக்கிறதா என்பது மற்றும் ஒரு கேள்வியாக இருந்து கொண்டு போகின்றது. இதே போல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் அங்கு போய் வருகின்ற மக்கள் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அங்க மருத்துவத்துறைக்கு போற நேரத்துல வெளியில நிற்கக்கூடிய இதர நபர்கள், பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் அங்க மோசமாக தங்களை நடத்துகின்றார்கள், தேவையில்லாம எங்களை பேசுறாங்க, சத்தம் போட்டு கத்துறாங்க. அதே நேரம் அவர்களுக்கு தெரிந்த யாராவது வந்தாங்களா இருந்தா அவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டு கொண்டு போய் அவர்கள் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான மருத்துவ சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது என்ற விடயத்தையும் மருத்துவர் அந்த தருணத்துல அந்த இடத்துல இருந்தாலும் யாராவது மருத்துவத்துறை சார்ந்து தேவையோடு வருகின்ற நோயாளிகளை அந்த தருணத்துல கவனிக்காம காத்திருக்க வைப்பதாகவும் சில குற்றச்சாட்டுகள் வைத்தியத்துறை சார்ந்து எழுகின்றது. இதை பொது வழியில மக்கள் சொல்வதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். இதற்கு காரணமாக அவர்கள்ட்ட கேட்கிற நேரம், நாளை அதே வைத்தியசாலையில நான் போய் பணி இருக்க வேண்டும், ஏதாவது தேவை வருகின்ற நேரம் வைத்தியசாலைக்கு போகணும், அங்கு அவர்கள் நடத்தக்கூடிய விதம் என்பது வித்தியாசமாக இருக்குது, அதால நாங்கள் வெளிப்படையாக சொல்வதற்கு தயங்குவதாகவும் பல பேர் சொல்லியிருப்பதையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவே தொடர்ச்சியாக வைத்தியசாலை தரப்பின் மீது இப்படியான குற்றச்சாட்டுகள் என்பது முன்வைக்கப்பட்டு வருகிறது. இதற்கு எவ்வாறான பதிலை வைத்தியசாலை சொல்ல போகின்றது என்று ஒரு கேள்வி இருக்கிறது. பல அரசியல்வாதிகள் மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்றார்கள். அந்த அரசியல்வாதிகள் வைத்தியத்துறையில நடக்கக்கூடிய இப்படியான குளறுபடிகள் இது சாதாரண இழப்பு கிடையாது. எவ்வளவு கோடிகளை கொடுத்தாலும் திரும்ப கொடுத்தாலும் அந்த உயிர்களை திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாது. இதற்கான வழிமுறைகளாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள் என்பது இப்ப வரைக்கும் ஒரு கேள்விதான். அதே நேரம் பிரச்சனைகள் நடக்குகின்ற தருணத்துல மட்டும் ஆங்காங்கே அரசியல்வாதிகளை அவதானிக்க முடிகின்றது, அந்த அதிகாரிகளை அவதானிக்க முடிகின்றது. அதுக்கு பிறகு காணாம போயிடுறாங்க. அதுக்கு பிறகு மக்களும் மறந்து போகின்றார்கள். நாங்கள் உட்பட அந்த விஷயம் சார்ந்து பேசுவது கிடையாமல் கடந்து போகின்றோம். ஆனால் பாதிக்கப்பட்ட குடும்பம் அப்படியே அந்த பாதிப்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள், போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் நான் இன்றைக்கு யாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் நாளைக்கு எங்களுடைய வீடுகளையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக மக்கள் இப்போது சமூக வலைதளங்கள்ல தங்களுடைய எதிர்ப்புகளை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது என்பது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரத்துல மருத்துவத்துறையில இப்படியான ஒரு குளறுபடி இருக்கிறது, சரியான முறையில கடமையாற்றவில்லை என்பதற்காக அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் எங்கு எங்களுடைய மருத்துவமனை மீது பெயர் அவதூறு வந்து விடுமோ என்பதற்காக அதை மூடி மறைப்பதற்கான செயற்பாடுகளை செய்வது என்பது இன்னும் அதிகமாக அவர்களை குற்றம் செய்வதற்கு, பிழை செய்வதற்கு ஊக்கப்படுத்துகின்ற ஒரு செயலாக இருக்கும். எனவே சரியான முறையில் அப்படி யாராவது செய்தால் அதை சரியான முறையில நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டிய தேவையை மருத்துவமனையில் இருக்கின்ற நிர்வாகமே மேற்கொள்ளுமாக இருந்தால் மக்கள் இப்படியான குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது என்பதையும் இந்த தருணத்துல ஞாபகப்படுத்துகின்றோம். எனவே பொய்களையும் குறைகளையும் மூடி மறைக்க முயற்சி செய்வோமாக இருந்தால் இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலையை மன்னார் வைத்தியசாலையில உருவாக்குவோம் என்பதை நிர்வாகத்துறை சார்ந்தவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்பதையும் இந்த தருணத்துல சொல்லிக் கொள்கிறோம். இதை பற்றி இருக்கிற உங்களுடைய கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சில விஷயங்கள் வெளிப்படையாக பேசுகின்ற பட்சத்தில் மட்டும்தான் சில விஷயங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது என்பதையும் ஞாபகப்படுத்துகின்றோம். எனவே மற்றும் ஒரு நாள் மீண்டும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றேன். ஒருவேளை இந்த சம்பவம் தொடர்பாக மருத்துவமனை தரப்பில் இருக்கின்ற விடயங்கள் ஏதாவது சொல்லுகின்ற பட்சத்துல, இதுவரைக்கும் வாய் திறந்து இந்த விடயமும் சொல்லல, சொல்லுகின்ற பட்சத்துல அது சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்காக அறிய தருகின்றேன். எனவே உங்களுக்கு கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த விஷயங்களை அவதானிப்பதற்காக அறிந்து கொள்வதற்காக இருக்கின்றோம். எனவே தொடர்ந்தும் செய்திகளை சரியான முறையில் நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றும் ஒரு காணொலி கூட மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.